தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. நாமக்கல்ல ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியோட ஹாஸ்டல்ல ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்ததா, அதுவும் மாணவர்கள் உயிரிழந்துட்டாங்க அது இதுன்னு நிறைய செய்திகள் உலவிட்டு இருந்துச்சுல. இதோட உண்மைத்தன்மை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். namakkal மாவட்டம் கொமாரபாளையத்துக்கு அருகில் இருக்க பல்லக்கபாளையம், இங்கே இருக்கிற ஒரு ரொம்ப ஃபேமஸான தனியார் பொறியியல் கல்லூரிங்க. எந்த அளவுக்கு ஃபேமஸ்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள் மட்டும் கிடையாது, அதர் ஸ்டேட்ஸில் இருக்கிறவங்களும் வந்து படிப்பாங்க. அவ்வளோ ஏன், வெளிநாடுகளில் இருக்கிற மாணவர்கள் கூட இங்கே வந்து படிப்பாங்க. இந்த நைஜீரியா மாதிரி நாடுகள்லாம் இருக்குல்ல, அங்கேருந்து பல மாணவர்களும் இங்கே வந்து படிக்கிறாங்க. அப்பேற்பட்ட இந்த college கேம்பஸில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்காகவே தங்கும் விடுதியும் இருக்குது. விடுதின்னு இருந்தால் ஆப்வியஸாக உணவுன்ற விஷயமும் இருக்கும்ல. சமீபத்தில் என்னாச்சு, அந்த ஹாஸ்டலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸில் பல பேருக்கும் நூற்றுக்கும் மேலேங்க வாந்தி மயக்கம் திடீர்னு ஏற்பட்டிருக்கு. எல்லாரையும் இந்த கல்லூரி சார்ந்த ஒரு கிளினிக் இருக்குது, அங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்க மாணவர்களை. இதுக்கப்புறமா வெளியான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு சில மாணவர்களை மட்டும் namakkal அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்கன்ற மாதிரி தகவல் வந்துச்சு. பட் அதை கல்லூரி நிர்வாகமும் மற்ற தரப்பினரும் உறுதிப்படுத்தலாங்க. ரெண்டே நாட்களில் மட்டுமே நூற்றி இருபத்தி எட்டு பேர் டிஸ்சார்ஜ் பண்ணப்பட்டாச்சு அப்படின்ற செய்தி அடுத்து வெளியே வருது. ரெண்டு நாட்களில் நூற்றி இருபத்தி எட்டு பேர்னா அப்போ எத்தனை பேருக்கு இது போல உடல் சார்ந்த ஒவ்வாமை ஏற்பட்டுச்சு, எத்தனை பேர் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இது போல் ஆயிரத்தெட்டு கேள்விகள் நம்ம மனசை போட்டு தொலைக்க ஆரம்பிச்சது. இதில் முதற்கட்டமாக வெளியான நம்பர் என்ன தெரியுமா? நானூறு பேர்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இதுவும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடையாதுங்க. இந்த namakkal இஷ்யூ சார்ந்து ஒவ்வொருத்தராக பேசுவாங்கள்ல, அவங்க மத்தியில் பேசப்படுறது நானூறு ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு. இந்த விஷயம் வெளியே வந்ததுக்கப்புறம் தான், தகவலாக பரவுனதுக்கப்புறம் தான் இந்த விவகாரம் ரொம்ப பெருசாக மாறுது. இந்த கரூர் துயரம் இருக்குல்ல, இதை சார்ந்தே பல பேரும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்ததுனாலே என்னவோ இந்த இஷ்யூ சார்ந்து பெருசாக அந்த பக்கம் கவனம் திரும்பலை. இந்த விடுதி உணவகம் இருக்குல்ல, அங்கே ஆக்சுவலாக தூய்மையாக அவங்க எதையுமே வச்சு பராமரிக்கலை. நீர் இருக்குல்ல, குடிக்கிற நீர், தண்ணீர், இது கூட அங்கே சரியா இல்லைங்க, அவ்வளோ மோசமாக இருந்திருக்கு. இதனால தான் அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸும் பாதிக்கப்பட்டிருக்காங்க உடல்நலம் சார்ந்த அப்படின்னு முதற்கட்ட விசாரணை தகவல் வெளியே வருது. ஏன்னா இந்த இஷ்யூ ஒரு ஸ்டூடெண்ட் சம்மந்தப்பட்டதில்லை, நூற்றுக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸா. ஸோ எவ்வளோ பெருசாக மாறி இருக்குன்னு புரிஞ்சுக்குங்க.
டாக்டர் தங்க விக்னேஷ், இவர் தான் மாவட்ட நியமன அலுவலர். இவர் தலைமையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. வந்தவங்க விடுதி உணவக இருப்பு அறை இருக்குல்ல, அங்கே ஃபுல்லாக ஆய்வு மேற்கொள்கிறாங்க. இது கூடவே உணவு பரிமாறுற கூடம் இருக்குல்ல, அங்கேயும் ஆய்வை இனிஷியேட் பண்ணுறாங்க. மூணாவதா இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஒன்று இருக்குங்க. அந்த நீர்த்தேக்க தொட்டியவும் ஃபுல்லாக ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. இல்லை என்ன கொடுமை தெரியுமா? அவ்வளோ பெரிய கல்லூரி நிர்வாகம் சுகாதாரமே இல்லாமல் உள்ள எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. ரொம்ப அசுத்தமாக அந்த இடம் முழுக்க இருந்ததை அதிகாரிகள் பார்த்து அவங்களே கடுப்பாயிருக்காங்க. எங்க இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீங்கள் என்ன இந்த அளவுக்கு மோசமாக சுகாதாரமற்ற நிலையில வச்சிருக்கீங்கன்னு அவங்க அப்செட் ஆயிருக்காங்க. இங்கே இருக்க பாத்திரங்கள் இருக்குல்ல, அதை சரியாக கழுவ கூட இல்லையாங்க, ஆனால் பயன்படுத்தியிருக்காங்க. எவ்வளோ கனவுகளோடு பசங்களை படிக்க அமைச்சிருப்பாங்க பேரண்ட்ஸு, பணத்தை அவ்வளோ செலவு பண்ணி சும்மா வாங்குறாங்க, அவ்வளோ செலவு பிடுங்குறாங்க மக்கள் கையில இருந்து. ஆனால் அவங்க பயன்படுத்துகிற பொருட்களை பார்த்தீங்கன்னா உணவுக்காக இங்கே உணவு தயாரிக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டுச்சு இந்த அதிகாரிகள் மூலமாக. அது மட்டும் இல்லை, இந்த நீர் தொட்டி சொன்ன பார்த்தீங்களா, அங்கேருந்து தண்ணி இனிமேல் சப்ளை பண்ணக்கூடாதுன்னு அதுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்ச இந்த உணவு தயாரிக்கிறதுக்கு கல்லூரி நீர் தொட்டி தடை, கல்லூரி சார்ந்தே தடையாக போகணுன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா இது போல விஷயங்களுக்கு கவர்மெண்ட் எந்த அளவுக்கு ரொம்ப கடுமையான ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்களோ அப்போதான் மற்றவங்களுக்கு பயம் வரும். அதை விட்டு இதெல்லாம் தடை போட்டு என்ன பிரயோஜனம்? நீர், உணவுப் பொருள் இருக்குல்ல, இதை சார்ந்த சாம்பிள்ஸை அந்த அஃபிஷியல்ஸ் கலெக்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா முதற்கட்ட விசாரணை தகவலை வச்சு மட்டுமே ஒட்டு மொத்தமாக இந்த கேஸ் இவ்வளோதான்ப்பா அப்படின்னு கன்க்ளூஷன் வர முடியாதுல்ல, இதுக்காக தான் அந்த சாம்பிளையும் கலெக்ட் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. நாமக்கல் ஆட்சியர் துர்காமூர்த்தி இருக்காங்களே, இவங்க ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்க மக்களே. அந்த உத்தரவின் கிணங்க தான் அந்த கல்லூரிக்கு விடுமுறையை வழங்கப்பட்டிருக்கு. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியில் ஆரம்பிச்சு வர்ற ரெண்டாம் தேதி வரைக்கும் அந்த கல்லூரிக்கு விடுமுறை. மற்ற மாநில மாணவர்கள் இருக்காங்களே, அவங்கெல்லாம் அந்தந்த மாநிலங்களை நோக்கி புறப்பட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஹாஸ்டல் செயல்படாதுல, ஸோ கிளம்பி போகணும்ல. சரி, வெளிநாடுகளை சேர்ந்த மாணவர்கள் நிலைமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் பெர்மிஷன் அடிப்படையில் அந்த ஹாஸ்டல்லையே பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க ஒன்ஸ் வெளிநாடுகளுக்கு போயிட்டு வரணும், திரும்ப வரணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும், அந்த அளவுக்கு அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியுமா முதல்ல? ஸோ இவ்வளோ விஷயம் யோசிச்சு தான் அந்த வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்களை மட்டும் அங்கே தங்க வச்சிருக்காங்க. சமூக வலைதளத்தில் ஒரு செய்தி பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆச்சு. ஆக்சுவலாக அதை ஸ்ப்ரெட் பண்ணவங்க கூட நிறைய சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸே சொல்லலாம். என்ன சொல்லி ஸ்ப்ரெட் பண்ணாங்கன்னா, இது போல் எங்களோட இன்பாக்ஸ்க்கே வந்தாங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், அந்த காலேஜில் படிச்சுட்டு இருக்கவங்க. வந்தவங்கெல்லாம், அண்ணா பாருங்கண்ணா, அக்கா பாருங்கக்கா, இது போல் எங்கள் ஹாஸ்டலில் கொடுக்கப்பட்ட உணவு தரம் இல்லை, இங்கே பாருங்க இவ்வளோ பேருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு, கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அவங்க ஒரு நம்பர்ஸை கொடுத்தாங்களாம். இதை அப்படியே எடுத்து தான் பல பேர் வீடியோஸ் மேக் பண்ணி போட ஆரம்பிச்சாங்க. அதுலேயும் முதல்ல ஐந்து பேர் இறந்தே போயிட்டு தான் ஒரு தகவல். அதுக்கப்புறம் ஒன்பது பேராக இந்த நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆனதாகவும் இன்னொரு தகவலை அந்த கல்லூரியில் படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் அந்த இன்ஃப்ளூயன்சஸ் கொடுத்ததா அந்த இன்ஃப்ளூயன்சஸ் நிறைய பேர் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. சோஷியல் மீடியாவில் இது போல் இன்ஃப்ளூயன்சஸ் ஒரு வீடியோ போட்டாங்கன்னா அது எந்த அளவுக்கு ஒரு பேனிக்கை கிரியேட் பண்ணும், புரியுதா மக்களே? அது உண்மையாக இருந்தால் அவங்க சொல்கிறது வேறு, ஆனால் தவறான தகவலாக இருந்தால் தெரியாம அவங்க பரப்பி விட்டுருந்தாங்கன்னா தலைவலி தானே. இது கூட இன்னும் நிறைய தகவல்களை நிறைய இன்ஃப்ளூயன்சர் சொல்ல ஆரம்பித்தாங்க, பதிவுகளை கூட போட ஆரம்பித்தாங்க. ட்ரைனேஜ் இருக்குல்ல அந்த காலேஜில், அது உடஞ்சி அந்த சாக்கடை இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த குடிக்கிற தண்ணி வர்ற குழா இருக்குல்ல அதில் கலந்துருச்சுன்ற மாதிரி ஒரு தகவலை சொன்னாங்க. இதுக்கப்புறம் வாட்டர் பியூரிஃபை டேங்க் இருக்குல்ல அந்த college கேம்பஸில், இதை சுத்தம் செஞ்சு மூணு வருஷம் ஆகுதுன்ற மாதிரி அடுத்த தகவல். அந்த டேங்க் இருக்குல்ல அது முழுக்க பூச்சி புழுன்னு மற்றதெல்லாம் வசிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த தண்ணியை குடித்தா பசங்க நிலைமை என்ன ஆகும்? இந்த ஒரு மூணாவது தகவல். நாலாவதா, இந்த மாணவர்களோட வாய் அடைக்கணும், உள்ளுக்குள்ள என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த வெளியே தெரிய விடாம பண்றதுக்காக தான் ஐந்து நாட்கள் விடுமுறை விடப்பட்டிருக்கிறதாவும் அடுத்து இந்த விஷயத்தையும் சொன்னாங்க. இவ்வளோ விஷயம் வெளியே வந்துச்சா அவ்வளோதான், தமிழக மக்களோட அட்டென்ஷன் அப்படியே கவர்மெண்ட் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. என்னங்க கரூர் கரூர் துயரம்னு எல்லாரும் இங்கே பேசிட்டு இருக்கும்போது இப்படி ஒன்று நடந்துட்டு இருக்கு அப்படின்னு எல்லாம் அங்கே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாடு அரசோட தகவல் சரிபார்ப்பகம் இருக்குல்ல, அவங்க ஒரு மறுப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏங்க அந்த ஐந்து பேர் இறந்ததா சொல்லப்படுற விஷயம் இருக்குல்ல, அது வதந்திங்க, அதை யாரும் நம்ப வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட நூற்றி இருபத்தெட்டு பேர் இருக்காங்களே இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தவங்க, அவங்கெல்லாம் டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்க, பூரணமாக குணமடைஞ்சு வீடு திரும்பிட்டாங்க அப்படின்ட்டும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ரோ உண்மைன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் சொல்றதான் நாம் இப்போதைக்கு எடுத்துக்க முடியும். ஏன்னா ஸ்டூடெண்ட் சைடில் இன்பாக்ஸில் வந்து சொல்கிறாங்க அது இதுன்னு சொல்கிறாங்களே தவிர அவங்களால வெளியே வந்து பெருசாக முகங்காட்டி சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்துக்க முடியாது. கமெண்ட் செக்ஷனில் மேக்ஸிமம் போடுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லிட்டு போடுவாங்க, உண்மையான ஸ்டூடெண்ட்ஸான்னு தெரியாது. ஸோ இப்படி இருக்கும்போது சந்தேகத்தின் அடிப்படையில் ஆமாம்ப்பா இத்தனை பேர் உள்ள செத்து போயிட்டாங்கப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாதுல்ல. இன்ஃபேக்ட் அது போல் எதனா நடந்திருந்தா கூட பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினர் இருக்காங்களே அவங்களாச்சும் ஊடகங்கள் மத்தியிலேருந்து பேசியிருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் அது போல விஷயம் நடந்த மாதிரியும் தெரியல. ஸோ அதனால தான் சொல்கிறேன், யாரோ எதை சொல்கிறாங்கன்றதுக்காக அதை அப்படியே நம்பி இதுதான் அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு நாம் எந்த பதிவு வீடியோவும் போடக்கூடாது அப்படின்றத. தவறான தகவல் பரப்புறவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணி விசாரணை தொடரும்னு காவல்துறை தரப்புல எச்சரிக்கை விடுத்தது மட்டும் இல்லை, இந்த அப்டேட்டையும் கொடுத்துருக்காங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், எத்தனை கல்வி ஸ்தாபகங்களில் அரசு இது வரைக்கும் ப்ராப்பராக சோதனை செஞ்சிருக்கு. இது ஆக்சுவலாக இந்த மாநிலம் மட்டும் இல்லை, எல்லா மாநிலங்களையும் சாபக்கேடாக தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு விஷயம் நெகட்டிவாக நடந்தால் மட்டும்தான் அதுக்கப்புறம் தான் பயங்கரமாக ரியாக்ட் பண்ணுறது. இது இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கிறோம், அது இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கிறோம், அது இதுன்ட்டு நம்ம கடமை நம்ம கரெக்டாக செஞ்சுட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த நெகட்டிவான விஷயம் நடக்காமே தவிர்த்துடலாமே. ஆனால் அதை நம்ம ஒரு முறை செய்ய மாட்டோம்ல. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த காலேஜில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சர் கேரண்டிப்பா, பிளேஸ்மெண்ட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் தாராளமாக உள்ளே வரலாம், ஃபீஸ் மட்டும் நாங்கள் சொல்லுவோம்ல அந்த அமௌண்ட்டில் கட்டிட்டு போயிடுங்க, மற்றபடி உங்களுக்கு சொர்க்கமாக இருக்கும் college அது இதுன்னு சொல்லி அட்மிஷன் போடுவாங்க. இன்ஃபேக்ட் இந்த சம்மந்தப்பட்ட கல்லூரி நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க கல்ச்சுரல்ஸ்ன்ற பேரில் நிறைய நடிகைகள்லாம் கூட்டு வந்திருக்காங்க. இவ்வளோ சொல்ல தெரிஞ்சவங்களுக்கு அந்த ஆர்கனைசேஷன் நேம் வெளியே ரிவீல் பண்ண முடியாதா என்ன? ஆனால் ரெப்புடேஷன் ஒரு விஷயம் ஒன்று இருக்கும், அது எல்லாருக்கும் முக்கியன்றதுனால தான், அதுவும் இந்த உயிரிழப்பு சார்ந்த விஷயம் கவர்மெண்ட் இல்லைன்னு இருக்கிறதுனால தான் அந்த ஆர்கனைசேஷன் பேர் என்ன மென்ஷன் பண்ணாமல் இருக்கேன். உயிரிழப்பு சார்ந்த விஷயம் மட்டும் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா கவர்மெண்ட் ஆமான்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை வச்சு ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஓகே, இந்த அளவுக்கு ஃபீஸ் வாங்குறதுல அந்த முனைப்பு காட்டுறீங்களே, அதை சுகாதாரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, பசங்க நல்லா சாப்பாடு போடணும், தரமான சாப்பாடு போடணும், தண்ணியை முதல்ல க்ளீனாக கொடுக்கணும், இந்த பேசிக்கான ஹியூமனிட்டி சார்ந்த விஷயம் அதில் ஃபோக்கஸ் பண்ணீங்கய்யா. இதுவே நீங்கள் சரியாக பண்ணாமல் பசங்க என்னத்தை சொல்லிக் கொடுக்க முடியும்? உங்கள் காலேஜில் இருக்கிற ஸ்டாஃப் இருக்காங்களே, அவனுக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்கா? அப்போ இவ்வளோ கேள்வி வருது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நிறைய குடும்பங்களோட கனவு அந்த பசங்கள்லாம், பையன் டிகிரி படிச்சுட்டு முடிச்சுட்டு கண்டிப்பாக வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை தூக்கி நிறுத்துவாப்புல அப்படின்ட்டு அப்பேற்பட்ட குடும்பங்களோட கனவுல மண்ணை போடுற மாதிரி தான் இருக்குது. ப்ரோ ஏதோ ஃபுட் பாய்சன் சம்திங் ஆயிருக்கும், அதுக்கு இவ்வளோ தூரம் அந்த மேனேஜ்மெண்ட் தப்பாக பேசுறதான்னு கேட்டிங்கன்னா, அந்த மேனேஜ்மெண்ட் இந்த பையன் இன்னொரு பையன் சேர்ந்துப்பான் அந்த ஃபேமிலிக்கு. ஸோ அவங்க பக்கம் நின்று தான் பேச முடியும். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கடுமையான தண்டனைகள் இருக்குல்ல, இது மட்டும்தான் அடுத்த முறை இது போல் தவறுகள் நடக்காதுன்னு நம்மளை தடுக்கும். பார்ப்போம் என்ன ஆசிரம் தண்டனை கொடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கல்வி எப்போ வியாபாரமானதோ அதோட சாபக்கேடு இருக்குல்ல, அதோட நெகட்டிவ் இம்பேக்ட்ஸை தான் இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம் இந்த விஷயத்தில் அரசு அடுத்து எந்த சவுக்கடியை கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. கொடுப்பாங்களான்னு தெரில, பார்ப்போம் கொடுக்க போகிறாங்களான்னு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.